ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து யாம் இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற அழகான தலைப்புல முருகப்பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு இரண்டாவது படை வீடாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் என்கின்ற அழகான திருத்தலத்துல ரெண்டு மூலஸ்தானம் உண்டு. அந்த மூலஸ்தானத்துல இருக்கிற இன்னொரு மூர்த்தி யாரு, அவருக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஒரு கோயில்ல ஒரே ஒரு மூலஸ்தானம், அந்த மூலஸ்தானத்துல இருக்கிற கடவுள் தான் பிரதானமான தெய்வம் அப்படிங்கிற வழக்கத்தை தான் நாம பார்த்திருக்கிறோம். ஆனா திருச்செந்தூர்ல ரெண்டு மூலஸ்தானம் அப்படின்னு சொன்னா, ரெண்டு மூலஸ்தானமா திருச்செந்தூர்ல? முருகன் ஒருத்தர் தானே நாங்க பாக்குறோம் அப்படின்னா, முருகரை பார்த்துட்டு வரும்போதே பக்கத்துல சண்முகருடைய சன்னதியை பாக்குறீங்களா அப்படின்னு கேட்டா, ஆமா பாக்குறோம், அவர் ஒரு ஓரத்துல இருக்கிறாரு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே நாம் அந்த கோயிலுக்குள்ளே நுழைகின்ற போது சண்முக விலாசிலிருந்து உள்ள நேரா போனோம்னா எதிரில் இருக்கக்கூடியவர் யாருன்னா சண்முகர் தான். அந்த விலாசத்துக்கு பேரே சண்முக விலாஸ் அப்படிங்கிற பேர் அமைந்திருக்கு. திருச்செந்தூர்ல மூலஸ்தானத்துல இருக்கிற மூர்த்திக்கு எவ்வளவு சிறப்புண்டோ அதே சிறப்பு யாருக்கு இருக்குன்னா சண்முகருக்கும் இருக்கு. ஒரு கோவில்ல மூலஸ்தானம் அப்படின்னா உற்சவராக ஒருத்தரை பார்க்கலாம். ஆனா திருச்செந்தூர்ல மட்டும் ஒரு உற்சவர் கிடையாதுங்க, சண்முகர் ஒரு உற்சவர். அதற்கப்புறமா ஜெயந்திநாதர், அவர் தான் சம்ஹாரத்துக்கெல்லாம் போவார், அவர் ஒரு உற்சவர். அதற்கு அடுத்தது குமரவிடங்கர், அவர் தான் மாப்பிள்ளை சுவாமி அப்படின்னு பேரு. அவருக்கு அடுத்ததா இன்னொருத்தர் இருக்கிறாரு, அலைவாய் பெருமாள் அப்படின்னு அவருக்கு பேர். இப்ப எத்தனை உற்சவர் இருக்கிறாருன்னு பாத்தீங்களா? உற்சவர் கோலத்திலேயே மூலஸ்தானமாக எழுந்தருளி இருக்கக்கூடிய மூர்த்தி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சண்முகர் தான். முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல இந்த பக்கம் இருக்கிற மூலஸ்தானத்துல பூஜா மூர்த்தியாக காட்சி கொடுக்கிறார். அவர் கையில மலர் வைத்து சிவபெருமானை பூஜிக்கக்கூடிய நேரத்துல தேவர்கள் கூப்பிட்ட உடனே அப்படியே திரும்பி தேவர்களுக்கு காட்சி கொடுத்தார். அதுதான் அவருடைய கோலம், அவருடைய ரூபம். நாம நிறைய அவரை பத்தி பேசியிருக்கிறோம். ஆனா சண்முகர் மட்டும்தான் வள்ளி தேவசேனையோட நமக்கு காட்சி தருவார். திருச்செந்தூர்ல மூலஸ்தானத்துல இருக்கிற சுப்பிரமணிய சுவாமிக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கோ அதே அளவுக்கு உயர்வும் சிறப்பும் நம்முடைய சண்முகருக்கு உண்டு. மூலஸ்தானத்துல இருக்கிற சுவாமியினுடைய அந்த ரூபம் பூஜா மூர்த்தி அப்படின்னு அவரை நம்ம சொல்றோம். அதாவது பூனா பூர்த்தி செய்தல், ஜானா உண்டாக்குதல். மலமாய கண்மங்களை பூர்த்தி செய்து சிவஞானத்தை உண்டாக்கி தருகின்ற பூஜா மூர்த்தி. தன்னுடைய தகப்பனாராகிய சிவபெருமானை பூஜை செய்து கொண்டிருந்த போது தேவர்கள் வந்து சுவாமின்னு கூப்பிட்ட உடனேயே இந்த எடுத்த பூவை கூட என்ன பண்ணலையா, கீழே வைக்கலையா, அப்படியே திரும்பி அந்த பூவோட தேவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். அது மாதிரி இந்த முருகன்ட்ட நாம எதை சொன்னாலும் அடுத்த வினாடியே அதை கொஞ்சம் கூட அதை தாமதிக்காம உடனடியாக அதை காதுல வாங்கி அதற்கு வேண்டும் என்கின்ற அருளை புரிவார். அதனால்தான் சுப்பிரமணிய சுவாமி பூஜா மூர்த்தியாக இருக்கிறார். அதற்கு இணையாக அப்படியே சண்முகர் கிட்ட வந்தீங்கன்னா வள்ளி தேவசேனா சகிதராக இருக்கிறார். இகலோக நலத்தை நாம் எப்படி பெறுகிறோமோ அது போலவே பரலோக நலம், முக்தி நலம் என்று சொல்லக்கூடிய மூன்று வகையான நலத்தையும் சண்முகருடைய சன்னதியிலே பெற்று ரெண்டு பேரையும் பார்த்துட்டு நாம வெளியே போனோம்னா வாழ்க்கையில எல்லா வகையான நலன்களும் நமக்கு கிட்டிவிடும். இதற்கு பிறகு வேற யாரிடத்திலும் சென்று எதுவுமே கேட்க வேண்டாம் என்கின்ற நிலை நமக்கு ஏற்படும். அதனாலதான் இந்த ரெண்டு சன்னதிக்கும் அவ்வளவு சிறப்புகள் உண்டு. இப்ப எல்லா கோவில்லையுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா சண்முகர் இருப்பார். ஏமா மத்த கோவில்ல இருக்கிற சண்முகருக்கு இல்லாத ஒரு பெரிய சிறப்பு திருச்செந்தூர்ல இருக்கிற சண்முகருக்கு மட்டும் இருக்கா அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலான்னு நினைப்பீங்க. இந்த சண்முகருக்கு ஒரு தனி வரலாறு இருக்கு. அதை சொன்னேன்னா அப்போ உங்களுக்கு தெரியும், ஓ சண்முகருக்கு இவ்வளவு வரலாறு, இவ்வளவு உயர்வு இருக்கா அப்படின்னு. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு டச்சுக்காரர்கள் வந்து கடல் வழியாக பல அற்புத பொக்கிஷங்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போகின்ற போது திருச்செந்தூரிலே இருக்கிற சண்முகரையும் கொள்ளையடித்து போய்விட்டார்கள். அப்படி கொள்ளையடித்து கொண்டு அவர்கள் தங்களுடைய கப்பல்ல பிரயாணம் செய்து கொண்டிருக்கிற போது சண்முகரை தூக்கிட்டு எல்லை தாண்டி போயிட முடியுமா என்ன? அவங்க அது ஏதோ ஒரு சிலை, அதையெல்லாம் உருக்கி நம்ம தங்கமாக்கிக்கலாம், அதுல இருக்கிற பொண்ணெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா அது வெறும் சிலையா என்ன? அந்த கடல்ல அவங்களால ஒரு அடி கூட நகரவே முடியல. கடுமையான புயல், காத்து, மழை, என்ன பண்றதுன்னே தெரியல. இதுக்கு மேல அந்த கப்பல் நகராது, என்னமோ பிரச்சனை ஆயிருச்சு அப்படின்னு அவர்களுக்குள்ள நடுக்கம், உயிர் பயம் அவர்களை வாட்டிய போதுதான் அங்க இருக்கிற நம்முடைய மக்கள் அவங்களுக்கு சொல்றாங்க, இதுக்கு காரணம் நீங்க இப்ப எடுத்து வச்ச இந்த சண்முகர் தான், அதனால இவர் இருக்கிற வரைக்கும் இந்த எல்லையை நம்மளால தாண்டவே முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த டச்சுக்காரர்கள் பயந்து போய் சண்முகரை தூக்கி கடலுக்குள்ள போட்டுட்டு போயிட்டாங்க. கோவில்ல சண்முகர் இல்லை. சண்முகர் இல்லாம கோயில் எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, தேடி பாக்குறாங்க, என்னென்னவோ செய்யறாங்க, ஒன்னும் வழியே இல்லை கிடைக்கிறதுக்கு.
கடைசியில வேற சண்முகர் செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வேறொரு சண்முகருக்கு முயற்சியும் நடைபெறுகிறது. அப்பதான் முருகப்பெருமான் வடமலையப்ப பிள்ளை அப்படிங்கிறவருடைய கனவுல போய் காட்சி கொடுத்து, நானே இருக்கிறேனேப்பா, ஏன் இன்னொரு சிலையை நீங்க போய் புதுசா செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். நீயே இருக்கிறியா சுவாமி அப்படின்னா எங்க இருக்கிற? கடல்ல தான் இருக்கிறேன், என்னை வந்து கூட்டிட்டு போ அப்படிங்கிறார். கடல்ல நான் எங்கன்னு வந்து தேடுவேன் அப்படின்னு கேட்கிறார். சமுத்திரத்துல எங்க போய் தேடுறது? அப்போ முருகப்பெருமானே அடையாளம் சொல்லுகிறார். எந்த இடத்துல நான் இருக்கிறேனோ அந்த இடத்துல எலுமிச்சம் பழம் மிதக்கும், மேலே கருடன் வட்டமிடும், அந்த இடத்துல வந்து என்னை நீ தேடிப்பார், உன் கைகளில் நான் கிடைப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் போய் கடல்ல மூழ்கி தேடி எடுத்ததுதான் இன்னைக்கு நாம வழிபடக்கூடிய சண்முகர். அவர் அப்படியே கோயில்ல மட்டும் இல்லைங்க, கடல் வரைக்கும் உலா போயிட்டு திரும்ப வந்த மூர்த்தி இந்த மூர்த்தி. நீங்க யோசிச்சு பாருங்க, நான் எங்க இருக்கேன், என் பக்தர்களை நான் பார்க்கணும், திரும்ப என்னை அழைச்சிட்டு வந்து இந்த இடத்துல வை அப்படின்னு சொல்லி தன்னுடைய இடத்திற்கு திரும்ப வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா அந்த சண்முகர் எப்பேற்பட்ட சண்முகர் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. திருச்செந்தூர்ல ரொம்ப பிரசித்தி பெற்ற விழா அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது கந்த சஷ்டி விழா. ஆனா அதை தாண்டி மாசி திருவிழாவும் ஆவணி திருவிழாவும் திருச்செந்தூர்ல அதி விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய திருவிழா. இந்த ரெண்டு திருவிழாவிலேயும் நாம் சண்முகரைத்தான் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறத பார்க்கிறோம். இந்த சண்முகர் தான் மும்மூர்த்திகளின் வடிவமாக காட்சி கொடுக்கிறார். அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவனுடைய ரூபமாகவே அவர் நமக்கு காட்சி கொடுக்கிறார். இந்த ஆவணி மாசி திருவிழா ரெண்டுலையுமே ரொம்ப விசேஷமானது 7ஆம் நாளும் 8ஆம் நாளும். அது என்ன அவ்வளோ விசேஷம் அப்படின்னா, அன்னைக்கு தான் சிகப்பு சாத்து, வெள்ளை சாத்து, பச்சை சாத்து மூணுமே ரொம்ப விசேஷமா நடக்கும். இது என்ன சிகப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தின்னு சொல்றாங்களே அப்படின்னா என்னன்னா, அந்த மூன்று ரூபம், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளை சொல்றோம்ல, அதுல சிவப்பு ரூபமாக எம்பெருமான் சிவபெருமானுடைய ரூபத்திலேயே முழு அலங்காரமும் அன்னைக்கு சண்முகருக்கு சிவப்பிலே தான் இருக்கும். சிவப்பு வஸ்திரம், சிவப்பு மலர் எல்லாமே செக்கச்சவேர்னு சுவாமி காட்சி கொடுப்பார். அதே மாதிரி அடுத்த நாள் 8ஆம் நாள் பார்த்தீங்கன்னா காலையில வெள்ளை சாத்தி, எல்லாம் வெள்ளை அரளிப்பூ, வெள்ளை நிறை மலர், சுவாமி வெண்பட்டு உடுத்தி அப்படியே வெள்ளை வெள்ளேருன்னு காட்சி கொடுப்பார் வெள்ளை சாத்தி பிரம்மாவாக. அதற்கப்புறமா பச்சை நிறம், நல்லா மறிக்கொழுந்து பச்சை நிறம் மாலை எல்லாம் சாத்தி பச்சை வஸ்திரம் போட்டு சுவாமி அப்படியே பச்சை பசேர்னு இருப்பார் பாருங்க சண்முகர். யாரு?
பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரினும் வண்டேன் அரங்கமா நகருள்ளானேன்னு எந்த ஆழ்வார் பெருமாளை பாடினாரோ அந்த பெருமாள் அவங்க மாமனார் நிறத்துக்கே இவரும் மாறிட்டாராமா. பச்சை பசேருன்னு பெருமாள் வண்ணமாக காட்சி தருவார். இப்படி மும்மூர்த்திகளின் ரூபமாக காட்சி கொடுக்கிறத பாக்குறதுக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த 2 நாளும் திருச்செந்தூர்ல திரண்டு வந்து தரிசிப்பார்கள். இந்த சண்முகரை மும்மூர்த்தியா தரிசனம் பண்ணலாம் அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பு. இன்னொரு சிறப்பு சண்முகருக்கு இருக்கு, சொல்லவா? எப்பயுமே நான் ஒரு தலத்தை பத்தி சொல்லும் போது, அதிலும் குறிப்பா முருகனை பத்தி பேசும்போது அருணகிரிநாதரை பத்தி பேசாம இருக்கவே முடியாது, இருக்கவும் மாட்டேன். அது எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதனால இந்த தலத்துல அருணகிரிநாத சுவாமிகள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து சண்முகரை வழிபட்ட போது சிவபெருமானுடைய நடன தரிசனத்தை அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் இங்குதான் காட்டி அருளினார். சண்முகர் அந்த நடராஜ கோலத்தை இன்னிக்கும் சிகப்பு சாத்துற போது முன்பக்கம் பார்த்தீங்கன்னா சண்முகராக இருப்பார், பின்பக்கம் பார்த்தீங்கன்னா நடராஜராக இருப்பார். இன்னைக்கும் அருணகிரிநாதருக்கு நடராஜ தரிசனம் காட்டியது நானும் எங்க அப்பாவும் வேற இல்லப்பா, ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத காட்டிய கோலத்தை இந்த திருவிழா நாட்கள்ல சண்முகர் பக்தருக்கும் காட்டுகிறார் அப்படின்னு சொன்னா சண்முகரை பத்தி இன்னும் நான் ஏதாவது சொல்லணுமா என்ன? சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய காலத்துல இந்த சண்முகருக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்கள் அவருடைய திருக்கரங்கள்ல ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகும். அப்படி அழகா அற்புதமா ஆனந்தமா நமக்கு கருணை காட்டக்கூடிய அந்த சண்முகரை இதுவரைக்கும் நீங்க தரிசனம் பண்ணது வேறு விதமா இருக்கலாம். இனிமே திருச்செந்தூர் போகும்போது அந்த சண்முகரை பார்க்கும்போது இந்த கதையெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மும்மூர்த்தி ரூபமாக நமக்கு அருள் புரியக்கூடிய சண்முகரையும் செந்தில் ஆண்டவரையும் கேட்டவருக்கு கேட்டவரத்தை ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் தோ இப்பவே கொடுத்துடுறேன் அப்படின்னு கொடுக்கக்கூடிய அற்புத கடவுளாகிய சுப்பிரமணிய சுவாமியினுடைய கருணையும் பரிபூரணமா எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து மகிழ்கிறேன். ஏற்கனவே சண்முகரை நீங்க இப்படித்தான் கும்பிட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இல்லம்மா இப்பதான் நாங்க சண்முகரை பத்தி இவ்வளோ தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறவங்க கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் முருக பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.